Hello friends, welcome to Iniya Illam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாம் பழைய வீட்டிலேருந்து இப்போ வேறு ஒரு வீட்டுக்கு மாற்றிட்டு வந்துட்டோம். இப்போ டோட்டலாக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஆகணும், எல்லா ரூமுமே. ஃபஸ்ட்டு வெளியில் கோலம் போடுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக அதை லைட்டாக சரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந் இந்த புது வீட்டில் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பூஜை ரூம் தான் செட் பண்ணிகிட்ருக்கேன். அது இன்னும் சரியாக வந்து யாரும் ஆள் கிடைக்கல. அந்த ரீப்பர்லாம் அடிச்சுட்டு அந்த சாமி ஃபோட்டோலாம் ஈவனாக எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் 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 கேப் விட்டு தான் அடிக்கணும். அதனால் அதை வெயிட்டிங்லேயே இருக்குது. இன்னும் சரியாக என்னால் அரேஞ்ச் பண்ண முடியல. அதனால தான் வந்து இப்போ சாமி ரூமில் இருக்க சிலைகள், அப்புறம் அந்த சாமிக்கு போடுற பூ, ஆர்டிஃபிஷியல் பூவு, பித்தளை விளக்குங்க, பித்தளை சொம்பு, கலசம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சொம்புலாம் இருக்குது. கடை ஓப்பன் பண்ணியிருந்தோம். அந்த கடை ஓப்பனிங்காக கணபதி ஹோமம் பண்ணியிருந்ததுக்காக அந்த கலசம் சொம்புலாம் யூஸ் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணுற வீடியோ தான் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சிலைகளை க்ளீன் பண்ணுறது தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதை வந்து லாங் வீடியோவாக போச்சுன்னா யாருமே சரியாக பார்க்க மாட்டாங்க. அதனால் எட்டு நிமிஷம் இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஏழு நிமிஷம் அந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து மூணு பார்ட்டாக தான் கொடுக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு பார்ட்டையுமே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப பழகிடுச்சு. அழகாகவே அமைஞ்சிருந்தது. நேராக வாசல், வாசலுக்கு உள்பக்கம் வந்து சாமி ரூம், பூஜை ரூம் அழகாக தெரியும். வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து ரொம்ப கலையாக இருந்துச்சு. இப்போ அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த வீடு அப்படி இல்லை. ஆனால் நான் இருக்கிற இடத்த வந்து நம்ம அழகாக வச்சுக்கணும் தானே. அதனால் சரி பார்க்கலாம், இதையும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசை தேற்றிக்கிட்டு தான் வந்திருக்கேன். பார்க்கலாம், ஓரளவுக்கு தான் இது எனக்கு பிடிச்சிருக்கு. ரொம்பலாம் எனக்கு பிடிக்கல. வீடு பிடிச்சிருக்கு, ஆனால் நான் நினச்ச மாதிரி பூஜை ரூமு வாசல்லாம் எனக்கு அமையலை. ஆனால் இதில் அட்ஜஸ்ட் பண்ணி நான் போட்டு தான் ஆகணும் வீடியோலாம். வீடு கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன காரணம்னே தெரில. நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன், அது வந்து தடங்கலாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் ஒரு ஒன் இயராக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கட்டவே முடியல. பார்ப்போம், முருகருக்கு வெத்தலை தீபமும் போட்டுக்கிட்டு தான் வரேன். சீக்கிரமாக சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. ஆனால் அதனால என்ன நான் பலன் அடைஞ்சேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிக்கிட்டு வரேன், வெத்தலை தீபம் போட்டுக்கிட்டு வரேன், சுக்கிர ஹோரையிலையும் பூஜை பண்ணிக்கிட்டு வரேன் வெள்ளிக்கிழமையில. இதனால் எனக்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கடன் இருந்துச்சு. அந்த கடனெல்லாம் அடைச்சிக்கிட்டே வந்துட்டேன். இப்போ வந்து எந்த கடனும் எங்களுக்கு இல்லை.
வீடு கட்டுற வேலை மட்டும்தான் இருக்குது. அது ம அது நான் அது ஒன்று தான் தடங்கலாகிட்டே போகுது. அது என்ன கண் திருஷ்டியா என்னன்னு தெரியல. எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது, ஆனால் அந்த கண் திருஷ்டிக்கு மட்டும் வைத்தியமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு வேளை நம்ம ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து க நல்லா இருந்துச்சு அப்படின்னா கட்டத்தில் நம்மளுக்கு வந்து வீடு நிலம் அமையிறதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தோஷம் இருக்கா என்னன்னு தெரியல. அது இப்போ முருகரை கும்பிட கும்பிட சரியாயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நிறைய வச்சு தான் முருகருக்கு இப்போ நிறைய நான் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்பிக்கையை மட்டும் நான் கைவிடவே இல்லை. ஏதோ இது நடக்குது அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படி தான் நான் நினச்சிட்டு மனசை தேற்றிக்கிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ அது என் லைஃப்பில் தெரியல. நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றாவே இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த வீட்டிலேருந்து கண்டிப்பாக சொந்த வீட்டுக்கு தான் நம்ம போயிடுவோம் நினச்ச மாதிரி எல்லாமே கைக்கூடி வந்துச்சு. கட்டுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. ஆனால் திடீர்னு பெரிய தடங்கலாக வந்து அமைஞ்சுது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீடும் காலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு ப்ராப்ளமால் தான் நாங்கள் காலி பண்ணோம். எந்த கசப்பான விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ண வேணாம், நல்ல விஷயத்த மட்டுமே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்து நம்பிக்கையாக கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எது நடந்தாலும் நம்ம வந்து நம்பிக்கையை மட்டும் கைவிடவே கூடாது. நம்மளை கெட்டு போகணும், முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய இருக்காங்க. அதெல்லாம் வந்து தெய்வத்தோட அனுகிரகத்தாலையும் நம்மளோட மனசு தைரியத்துலேயும் தான் நம்ம வந்து அதெல்லாம் கடந்து வரணும். கண்டிப்பாக நம்ம பூஜைகள்லாம் பண்ணுறது, சில பரிகாரம்லாம் பண்ணுவோம். அதனால் வந்து நடக்கலை அப்படின்னு நம்ம மனசை வந்து விட்டுறக்கூடாது. நம்ம தலையில் எழுதின கர்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் விதியும் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது போல். அதனால தான் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரே ஒரு விஷயந்தான், ம மனசு தைரியத்தை தான் நான் கைவிடவே இல்லை. எப்படியும் நமக்கு கடவுள் நல்லது செய்வார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும். அந்த சந்தோஷத்தையும் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் நினச்சது எல்லாமே கடவுள் எனக்கு நடத்தி கொடுத்துட்டாரு. அந்தந்த ஸ்டேஜில் எனக்கு என்னோடய வயசில் வந்து இந்த ஏஜில் நீ இதை ச அடையணும் அப்படின்ற விஷயம்லாம் கடவுள் எனக்கு நிறையவே கொடுத்துருக்காரு. எந்த குறையுமே வைக்கல. ஒரே ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சொந்த வீடு வந்து கனவாகவே போயிட்டுருக்கு இன்னமும். அதுதான் எனக்கு வந்து வருத்தமாகவே இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ இவ்வளோ கடவுள் கொடுத்துருக்காரு, இது ஒன்று தானே, நம்ம பார்த்துக்கலாம். இதையும் கண்டிப்பாக அவர் எந்த நேரத்தில் எப்போ கொடுக்கணும்னு அவருக்கு தான் தெரியுமே, அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ வந்து சிலைகள்லாம் வந்து சுத்தமாக கழுவிட்டேன். எடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் தான் தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். அடுத்தது ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து பன்னீர் வச்சு துடைக்கணும். அதையும் வந்து நெக்ஸ்ட்டு ப பதிவில் நான் காமிக்கிறேன். அப்புறம் பித்தளை விளக்குகள்லாம் விளக்கணும், அதையும் நான் காமிக்கணும். மூணு பார்ட்டாக தான் நான் உங்களுக்கு காமிக்கணும். லாஸ்ட்டாக வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு அதை வந்து செகண்ட் பார்ட்டாக கொடுக்குறேன். இது எல்லாத்துக்குமே என்னோடய நேரமும் காலமும் தான் பதில் சொல்லணும். பெரியவங்க சொல்லுவாங்க, அது அதுக்கு எந்தெந்த நேரம் வருமோ அப்போ தாம்மா நடக்கும், அது வரைக்கும் பொறுமையாக இரு அப்படின்னு தான் எங்கள் அப்பா சொல்லுவார். அதனால் நான் அந்த நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். சொந்த வீட்டில் இல்லாத சந்தோஷம் கூட நான் வாடகை வீட்டில் நிறைய சந்தோஷத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுறது எதுனா வீடு இல்லைன்னு சில பேர் நிறைய நம்மளை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. என் பிள்ளைங்களுக்கும் அது வந்து ஒரு கஷ்டமாகவே இருக்குது. சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, நம்மளுக்கு சொத்து கொடுக்கணும், கொடுக்க மாட்டாங்க. சொத்தை தான் கொடுக்கல, அவங்க எப்படி வாழ்கிறாங்க பார்ப்போம் அப்படின்னு வேடிக்கை தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் இத்தனை வருஷத்தை வந்து வாடகை வீட்டிலையே ஓட்டிகிட்டு வந்துட்டேன். ஒரு ஆசைப்பட்ட பூச்செடி கூட என்னால் வைக்க முடியாது. ஃபைனலாக தான் சரி நம்ம இதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தோம்னா எப்போ சின்ன சின்ன சந்தோஷம் கூட நம்ம வந்து அனுபவிக்க முடியாதுன்னு தான் ஃபைனலாக நான் வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் இந்த செடியெலாம் தொட்டிலே வச்சு க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். அதுவே இப்போ எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. இத்தனை செடியும் மாற்றி வீடு மாற்றிட்டு வரும்போது மாற்றும் போதெல்லாம் நான் நல்லா திட்டு தான் வாங்குகிறேன். சொந்த வீடு சொந்த வீடு இருக்க மாதிரி எதுக்கு இவ்வளோ செடி வச்சுருக்க அப்படின்னு தான் திட்டு வாங்குகிறேன். நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவமானப்பட வேண்டியதாக இருக்குது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, வீட்டோட என்ட்ரன்ஸு. இப்போதைக்கு இப்படி தான் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். என்னால் வீடியோ போ கொடுக்க முடியல. சரி லாங்காக கொடுக்க முடியலனா கூட ஷார்ட்ஸாவது கொடுக்கலாமே அப்படின்னு தான் இந்த அளவுக்கு கூட நான் செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். வெத்தலை தீபம் போடுறது, சுக்கரஹோரை பூஜை பண்ணுறது, நம்ம பரிகாரங்கள்லாம் பண்ணுறதுனால மட்டும் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வந்துடாது. ஒன்று வேணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அதை கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து தான் அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியும். அதுக்காக முயற்சி நிறைய எடுக்கணும். அந்த முயற்சிக்கு வந்து எந்த தடங்களும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கடவுள் வழிபாடு எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம Iniya Illam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நான் கொடுக்குற வீடியோ எல்லாத்தோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். தொடர்ந்து சேனலில் வர வீடியோலாம் பாருங்கள். Thank you.